என்னங்க அவசரமா போகணும், ஏதாவது காசு இருந்தா கொடுங்களேன், இல்லம்மா ட்ரிப்பு முடிஞ்சதும் நான் தரமா அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கிய நாட்கள் உண்டு. பண்டிகை காலங்களில் மற்றவர்களெல்லாம் துணி எடுக்க செல்வார்கள். ஆனால் தன்னுடைய காக்கி சட்டையை அவுக்காமல் தன்னுடைய காக்கி சட்டையை மதித்து அந்த காக்கி சட்டை மூலமாய் சிந்தக்கூடிய வேர்வையில் தனது பிள்ளை குட்டிகளுக்கு புதுமணி துணிகளை எடுத்து தரும் உத்தம நெஞ்சங்கள் என்றால் இங்கிருக்கக்கூடிய ஓட்டுநர் சொந்தங்கள் தான். வாழ்க்கையில் நீங்கள் கேட்பது ஒன்றே ஒன்று மட்டும்தான். இந்த சமூகத்தை சேர்ந்து கார் ஓட்ட டிரைவர் வேணும், கடைக்கு போக டிரைவர் வேணும், எல்லாத்துக்கும் டிரைவர் வேணும். ஆனால் இந்த ஒட்டுமொத்த சமூகமும் கேட்பது மக்கள் மத்தியில் மரியாதையை மட்டும்தான் நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள். அதை தவிர வேறு எதுவும் இல்லை என்று நான் நினைக்கிறேன். உலகத்தை நேசி ஒருவரையும் நம்பாத அப்படின்னு சொல்லுவாங்க. பல நாட்கள்ல பல நாடுகள்ல எங்க பார்த்தாலும் ஓட்டுநர்கள் தான் இருக்காங்க. ஒரே ஒரு நாள் ஓட்டுநர் மட்டும், அதான் சொல்றேன்ல, ஒரே ஒரு நாள் ஓட்டுநர்கள் மட்டும் ஓடவில்லை என்றால் இந்த உலகமே ஓடாது. அதுதான் தெள்ளம் தெளிவான உண்மை. நிறைய பேர் எனக்கு அழைப்பு கொடுப்பாங்க, 2 மணி 3 மணின்னா நிறைய டிரைவர்ஸ் எல்லாம் வந்து அழைப்பு கொடுப்பாங்கன்னா இந்த மாதிரி வீட்டுல சண்டனை அப்படின்னு. நான் ஏன் ஓட்டுநர்களுக்காக குரல் கொடுக்கிறேன் அப்படிங்கிறத வந்து நான் இந்த தருணத்தில் வந்து பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒரு 8 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த சமூக வலைதளங்கள்ல என்னுடைய பதிவுகளை வந்து நான் பதிவு செய்யும் பொழுது ஒரு ஓட்டுநருடைய மகள் என்னிடம் வந்து என்னுடைய அலுவலகத்தில் இருக்கும்போது ஓட்டுநருடைய மகள் வந்து என்னுடைய தந்தைக்கு ஏதாவது ஆச்சுன்னா உங்களை போய் பார்க்க சொன்னாங்கன்னு சொல்லி என்னுடைய அலுவலகத்துக்கு வந்தாங்க. அந்த பெண் பார்ப்பதற்கு ரொம்ப அழகா இருந்தாங்க. அது நம்ம இளம் வயதில்ல அப்படின்னு வந்து நம்ம கொஞ்சம் நகைச்சுவையா கேட்கும் பொழுது, யாருமா உங்க அப்பா அப்படின்னு பார்க்கும் பொழுது கோவையை சேர்ந்த ஒரு அழகிய சகோதரன் மாரியப்பன் அப்படிங்கிற ஒரு சகோதரர். அவர் கிட்டத்தட்ட 2 வருடங்களா என்னுடைய குரலை கேட்டுக்கிட்டே இருந்திருக்காரு வாட்ஸ்அப் தளங்கள்ல. யாருன்னு கூட தெரியாது.